Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double XL frock model with puff ஸ்லீவோடு வரக்கூடிய காட்டன் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா Rs 240. Side pocket with adjustable ரோப்போடு வரும். ஃப்ராக் வித் பஃப் ஸ்லீவுமே நல்ல ஒரு ஃப்ளஃபியாக இருக்கும். உங்களுக்கு கேட்லாக் எப்படி இருக்குன்றத இந்த சைடும் ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றது ஒவ்வொரு நைட்டிக்குமே இண்டிவிஜுவலாக நான் கொடுத்துருவேன். ஒரு கலருக்கு 5 பீஸ் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 ரூபா மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா pink with royal blue colour. Next பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு red with Rama green colour. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். 300 ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டன். சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. கிளாத் வந்து திக்காக இருக்கும், ஓகேங்களா? இது 280 ஜிஎஸ்எம் கிடையாது. 199இல் நம்ம கொடுத்தது 280 ஜிஎஸ்எம். இது 300 அபவுட் ஜிஎஸ்எம். கிளாத்து திக்னஸாக இருக்கும். பியோர் காட்டன், சாயம் போகாது, சுருங்காது, அட்ஜஸ்டபிள் ரோப்போட வரும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதனோட ஒவ்வொரு கலருக்குமே சைடில் நான் ஃபுல் இமேஜ் கொடுத்துருவேன். ஒரு ஒரு கேட்லாக்லேயே 6 கலர்ஸ் இருக்குது. உல்டா பல்ட்டாவோட சேர்த்து ஒரு கலருக்கு 5 பீஸ் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. யூனெக் பேட்டர்னோட வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டி செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பர்டிகுலர் கேட்லாக்ல 6 கலர்ஸ் இருக்குது. இதுக்கு அடுத்து பார்க்கக்கூடியது நெக்ஸ்ட் கேட்லாக், ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கீழே வந்து ஃப்ளோரல் டிசைனும் மேலே வந்து குட்டி மாங்காய் டிசைனும் வரும், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 240 மட்டும்தான். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, சூப்பர்வான பியோர் காட்டன் 300 ஜிஎஸ்எம், நல்ல ஒரு திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜிப் எல்லாமே 7 இன்ச்சஸில் வரக்கூடியது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபீடிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜிப்பு தாராளமாக 7 இன்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். ஸ்லிட்டோடு வரதுனால போடும்போது உங்களுக்கு மோல் டைப் மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நீட்டாகவும் ஒரு ரொம்ப ஒரு நல்ல ட்ரெடிஷ்னலான லுக்காகவும் இருக்கும், ஓகேங்களா? போட்டால் எப்படி இருக்குன்ற ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நைட்டியே போட்டதில்லை அப்படின்றவங்க கூட நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நைட்டி போட்ட ஃபீலே உங்களுக்கு இருக்காது. அழகான ஒரு ஃபேக்ஸ் ஒரு ஃப்ராக் மேக்ஸி யூஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும். பியோர் காட்டனு, போட அவ்வளோ கம்ஃபர்டபுளான ஒரு பஃப் ஸ்லீவோட அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப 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 சூப்பரான குவாலிட்டி, நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். இன்கேஸ் பக்கத்தில் கிட்ஸை வந்து பிக் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நைட்டி இந்த ஃப்ராக்கே நீங்கள் போட்டு போகலாம். உங்களுக்கு நைட்டி போட்ட ஃபீலே இருக்காது. அட்ஜஸ்டபிள் ரோப்போடு வரும். ஸோ நீங்கள் நான் லீனாக இருப்பேன் அப்படின்றவங்க கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் பார்க்குறது Size வந்து XXL. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, யூனெக் பேட்டர்னில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு டார்க் கலர்ஸு. எல்லாத்தோட ஃபுல் வியூவுமே நான் சைடில் கொடுத்துருவேன். ஓகேங்களாடா? இந்த பர்டிகுலர் லீஃப் டிசைனில் கிட்டத்தட்ட ஆறு கலர்ஸ் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரவுண்டட் டிசைனும் எல்லோவும் வர மாதிரி ஒரு டிசைன். ரொம்ப ரொம்ப அழகான கரும்பச்சை வித்து மஸ்டர்ட் எல்லோ கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ வித்து கரும்பச்சை colour, bottle green colour, U neck pattern with 7 inches zip. Next பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark sky blue, sky blue with dark navy blue shade. செம்ம சூப்பராக இருக்கும், சாஃப்ட் காட்டனு. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ வித் ஸ்கை ப்ளூ, ரொம்ப அழகாக இருக்கும், with U neck pattern and 7 inches zip. Next பார்த்தோம் அப்படின்னா ராணி பிங்க், பிங்க் வித் ப்ரௌன், ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேடு. அடுத்து பார்த்தீங்கன்னா coffee brown with Rani pink colour with 7 inches zip, U neck pattern. கிட்டத்தட்ட 24 ஷேட்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம் இந்த வீடியோவில். ஒவ்வொரு கலருக்கும் அஞ்சு அஞ்சு பீசஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.